archana Harris என்ற archana mariyappan Dhanush நடித்த thiruvilayadal arambam திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இந்த படங்களை தவிர Kalakalapu, simbu நடித்த வாலு மற்றும் vikram நடித்த sketch உள்ளிட்ட பல திரைப்படங்களில் சிறிய வேடங்களை இவர் ஏற்று நடித்துள்ளார். பெரும்பாலும் தமிழ் சீரியல்களில் வில்லியாக நடித்துக் கொண்டிருக்கின்றார். இதுவரை இவர் நெகட்டிவ் கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்து வருகிறார். மறுபக்கம் இதுவரை இவர் 15 திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். முதன் முதலில் நடிகையாக அறிமுகமானது தனுஷ் நடிப்பில் வெளியான thiruvilayadal arambam திரைப்படத்தில்தான். தமிழ் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி துறை என இரண்டிலும் பணியாற்றி வருகிறார். கும்பகோணத்தை சேர்ந்த இவர் நடித்த முதல் படத்தில் அங்கையர்கண்ணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அடுத்ததாக archana ponmagal vandhal தொடரின் மூலம் மூத்த மருமகளாகவும் நடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பொன்னுஞ்சல், வாணிராணி மற்றும் அழகு என vijaytv மற்றும் suntv தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் முன்னணி தொடர்களிலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். குறிப்பாக Vijay டிவியில் ஒளிபரப்பான வேலைக்காரன் தொடரில் புவனா கதாபாத்திரத்தில் இவர் நடித்து ஒட்டுமொத்த சின்னத்திரை ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். இவர் படத்தில் நடித்த காட்சிகள் மட்டும் இணையத்தில் ட்ரெண்டிங் ஆனதால் இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் வரத் தொடங்கியது. சீரியல்கள் மூலமாக இல்லத்தரசிகள் மத்தியிலும் பிரபலமானார். இந்த நிலையில தான் archana mariyappan கிளாமரான உடையில் ஹோலி கொண்டாடிய அழகிய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.